ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ரெடிமேட் ப்ளவுசஸில் வர ஆரி ப்ளவுசஸ் தான். இது நமக்கு 400 ருபீஸ்லேருந்து 900 ருபீஸ்க்குள்ளவே வந்துட்டு முடிஞ்சிருது. ஆனால் எவ்வளோ டிசைன் வெரைட்டி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிசைன் வெரைட்டி இருக்குது. இன்றைக்கி ஒரு 12 கலர்ஸ்க்கு மேலே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்துட்டு ஸ்டிச்சிங்கோட தான் நமக்கு வருது. இதுக்கு வந்து நமக்கு தனியாக ஸ்டிச்சிங் காஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு தேவையில்லை. நம்மளுக்கு கிடைக்கிற இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸோட டிசைன்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப யூனிக்காக இருக்குது. போடும்போது உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நல்லா பக்கா கிராண்டான ஒர்க்கில் தான் இருக்குது இந்த ப்ளவுசஸ்லாம். இதில் எவ்வளோ கலர் வெரைட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி குறையே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஸ்டிச்சிங் வந்துட்டு நல்லா பர்ஃபெக்டான ஸ்டிச்சிங்கோட கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டிச்சிங் ப்ளவுஸ் வந்து நம்ம வெளியில் வாங்கணும் அப்படின்னு கண்டிப்பாக ஒரு 2000க்கு மேலே தான் இருக்கும். ஆனால் இது நமக்கு 900 ருபீஸில் ஸ்டிச்சிங்கோடய கிடைக்குது. மெட்டீரியலுக்கே அவ்வளோ காசுங்க, 2000 கிட்ட வருது. நமக்கு ஸ்டிச்சிங்கோட வந்துட்டு 900 ரூபாய் வருது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயந்தான். வந்துட்டு நமக்கு வியர் பண்ணி சாரீ கட்டும்போது ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் சொல்ல போகிறேன், இது வந்து மிஷின் ஆரி ஒர்க்கு தான், இது ஹேண்ட் ஒர்க் கிடையாது. ஆனால் இது வந்து சீக்கிரமாக விழுந்துருமோ, அந்த ஸ்டோன் விழுந்துரும் அப்படிங்கிற டவுட்டே உங்களுக்கு வேணாம். சூப்பராக இருக்கும் ஸ்டோனு. நம்ம ஹேண்ட் ஒர்க்கில் கூட வந்துட்டு இதில் இருக்க பீட்ஸ் எல்லாம் விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மிஷின் ஒர்க்கில் வந்துட்டு விலகவே விழாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான வந்து பீட்ஸ் எல்லாம் வந்துட்டு இதில் ஃபிட் பண்ணி சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க.